அர்ஜுனா ஐபிசி தமிழ் லங்காஸ்திரி சண்டேந்து வந்தாலும் வந்துட்டா வந்து அது பிறகு சட்டக்கெழியே தான் செய்யும் மிஸ்டர் உஷாந்த் தென் ஒரு ஃப்ரீலான்ஸ் ஃப்ரீலான்ஸர் ஆனால் அந்த சில நேரங்களில் வந்து எங்களுக்கு என்ன செய்கிறது ரெக்கார்டிங்கில் போட்டு காட்ட வேண்டிய தேவை இருக்கிறது சோ சோரி நான் ஒன்றுமே கதைக்கல இந்த ரெக்கார்டிங் அவ்வளோதையும் கேட்குறேன்

எங்களுக்கு அந்த அந்த ரெண்டு வந்த நியூஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க எனக்கு போட தேவையில்லை அப்போ நான் எனக்கு ஓப்பன் நீங்க ரெஃபோர்ட் பண்ணுங்க நான் இப்போ சுஷாந்திரங்க பேசியிருந்தான் அவன ஜெஹ்னா என்ற ஜூனியர் எனக்கு தேவையில்ல சார்பாக எழுத தேவையில்லை நீங்க எழுதுற விஷயங்களை ஜோயிச்சு எழுதணும் சரியா அழுகிற மாப்பிள்ளையா இருந்தா அலையா விருந்தா அலையா நீங்க உங்களுக்கு மண்டேக்குள்ள அறிவிலேன்னா நான் ஒண்ணும் செய்யல ரெக்கார்ட் பண்ணி போடும் திருப்பி இதையும் போடும் ஒரு நொதன் ப்ரொவிஸ் டயலாக் கொண்டுல ஒரு மெடிக்கல் சுப்ரீண்ட் போயிடாத அலையா விருந்தா அழையா மொக்குத்தனமா படிக்க படிச்ச உடவியா தான் நீங்கள் அன்றாடத்துக்கு மண்டேக்குள்ள நீங்க ஒரு நொதன் ப்ரொவிஸ் டயலாக்ல ஒரு எம்எஸ் போயிடாத

இல்ல சரிதான் என்னடா இப்ப நாங்க செஞ்ச அது பிள்ளைதான் அந்த விஷயம் வந்து எங்களுக்கு வர அனுப்பப்பட்டதான் நாங்க நீங்க ஒரு ஊடகவியலாளர் என்ன நீங்க யோசிக்கோன்னு நாங்க போடுற விஷயம் சரியா பிள்ளையா அதுக்கு அதுக்கு ஒரு ஆள் இவ்வளவு பாதிக்கும் ஒரு சமூகத்தை இவ்வளவு பாதிக்கும் எனக்கு பிரச்சனை இல்லை ராசா நான் நாளைக்கு வடிய வடி செஞ்சுட்டு போயிடுறேன் பிரச்சனை இல்லை பட் நீங்க இப்படி ஒரு ஒரு உங்களுக்கு எவ்வளவு காசு வந்துச்சோ என்ன வந்துச்சோ எனக்கு ஆண்டவனை தான் தெரியும் எல்லாம் கடவுள் நீங்க பிரேக்லயே நான் உங்களை நேரம் சந்திச்சு சொன்ன அப்படி என்ன பிரச்சனை இருந்தாலும் நாங்க உங்களுக்கு அந்த இடத்துல நாங்க நிப்போம்னு சொல்லி சொல்லி இருந்தோம் எனக்கு நிக்க வேண்டாம் எனக்கு ஐயோ எனக்கு நீங்க ஒரு ராசா ஒரு சார் நிக்க சாதாரணமா சாதாரணமான சனம் நிக்கும் எனக்கு பின்னால எனக்கு நீங்க ஊடகமே நிக்க வேண்டாம் ஒன்றும் நம்ம ஊடகங்களை நம்பினா நான் இந்த விஷயம் தொடங்கல இந்த தாயாரையே நான் இந்த பிரச்சனையை வந்து பேஸ்புக்கில் போட்டது எவ்வளிய நான் போய் ஒவ்வொரு ஊடகத்திட்ட போய் எனக்கு நீங்கள் யாருன்னு தெரியாது என்ன கலருன்னு தெரியாது உங்களோட நீங்கள் எடுத்து காய கேட்க நான் ஐபிசிஎன் சொன்ன பிறகு ஐபிசிஎன் ஐபிசிஎன் என்ன பக்கத்தில் இருக்கிறவங்க தான் கேட்டிருக்கேன் நான் ஜாழ்பாடில் இருக்க ஒரு மீடியா கூட எனக்கு தெரியாது இந்த மீடியா என்று சரியா அப்படித்தான் நான் உங்க இந்த இதுக்குள்ள ஒரு பியூர் ஹேண்டா வந்து என்ன நீங்கள் இப்படி மடை அது சொல்றது மடை அடிக்கிறேன் சொல்லி சிங்களத்துல ஆறு வடிவா தண்ணி அடிக்கிறேன்னு பாப்போம் பேர் அடிக்கிறேன்னு பாكم இல்ல இல்ல நான் அதுக்கு அப்படியே வரணும் இல்ல நான் இப்ப நீங்க இது போட்டதால நான் உங்களோட இருந்து கதைக்கனும் பண்ணிறது காரணத்த கவலை இல்லை நீங்க யோசி பாருங்க உங்களுக்கு ஒரு மண்டேக்கு அதே மாதிரி போணும் ஒரு நோதன் பிரவீன்ஸ் டயலாக் ஹெல் டயலாக் சொல்லி திட்டமட்டபடி பிளான் பண்ணி செய்றாங்க தாங்களே பிரசன்டேஷன் எல்லாம் செய்து தாங்களே குவார் அமைச்சர் நான் அதேமடே இன்னொரு ரெக்கார்டிங் இருக்கு பண்ண வேண்டாம் உங்களுக்கு தரேன் உங்களுக்கு கொஞ்சம் விஓ ஸ்டூடென் நான் பண்ணாப்படியே சரோட சார் நீங்கள் நாளைக்கு ஜாழ்ப்பாணம் ஓ யாழ்ப்பாணம் வரேன் உண்ட முழு தமிழாக்களை என் கொண்டு வா அதில் மினிஸ்டரோட கதைக்கு மட்டு சொன்ன ஆக்கள் தான் திருப்பியும் இந்த போலீஸ்காரோட எல்லாரும் சேர்ந்து தமிழ் தேனந்த முழுக்கு அடிச்சு திராட்சி அங்கே இருந்த ப்ரோக்ராம் எங்க பிடிஓ வச்சு இருந்த ப்ரோக்ராமை கொண்டு இங்க கைதடிக்கு படாருன்னு மாத்தி அப்ப என்ன ஒரு முதுகுளை குத்துறதுக்கு தலைவர் இப்படித்தான் நாசமா போனவர் உங்களை மாதிரி ஒரு கொஞ்சம் அந்த அந்தால வந்து காத்தோட ஆத்தா போனது எங்கன்னு தெரியாம மனச்சா பொடியும் மடுக்க கூடாம காத்தோடு ஆத்தா போட காரணம் உங்களை மாதிரி ஒரு அப்ப ஆக்களுக்காண்டி அந்த அடிபட்ட அன்னைக்கு அந்த அளப்பு இருந்திருந்தா தண்ட கழுத்தை தானே கத்தி வெட்டி செத்துருக்கு வச்சுருக்கமான இல்ல இல்ல நான் இப்ப அதுக்கா நான் நினைக்கிறேன் இப்ப அது அந்த விஷயம் வந்து எங்களுக்கு வந்ததால போட்டது தவறுதானே அது தெரியும் இல்லை அப்படி இல்ல நீ ஜோ அப்ப நீங்க என்ன படிச்சிருக்கீங்க நெய்ல ஆஹ் ரைட் அப்ப ஜோசிச்சு பாருங்க எயலுறா சாதாரணமா ஒரு இஸ்ஐக்கு போற தகுதி சரிதானே ஒரு போலீஸ் எஸ்ஐ வந்து ஏழவலுக்கு போற ஈழவலோடையா ராசா அப்ப ஜோதி பாருங்க இவ்வளவு பெரிய ஒரு சமூகத்தை இதுல இது பொறுப்போட நிக்கறீங்க நீங்க நீங்க ஜோதிக்க தேவையில்ல அப்படி இல்ல அது சரியா புள்ளையாண்டு இல்ல அதுதான் நான் ஏற்றுக்கொள்றேன் டாக்டர் இப்ப நான் அதுக்குதான் நான் உலக எடுத்து அது

விஸ் ட டயலாக்ல இருக்கேன் எம் எஸ் கோயில் போயிலான மண்டே கல உடல்

நான் ஒரு மைக்கே வேண்டி கூட சாதாரணமான ஒரு அரசியல் சிறுதரனா இருக்கிறான் அல்லது ஒரு சித்தார்த்தனா இருக்கா ஐயா யாழ்ப்பாணத்துல இத்தனை ஹாஸ்பிட்டல் படுத்துருக்கு ஒரு ஊர் கூட போயிருக்காரு வாழ்க்கையில பெரிய அது கலைக்க கூடாது நான் இன்ஜினியர் இன்ஜினியரிங் சம்பந்தமா கலைக்கலாமா இல்ல அதுதான் பிரச்சனை சரி ஏதோ உங்களா நீங்க உங்களோட ஊடக தர்மங்கள் அது உங்களோட ஊடகத்தை அடையாளம் காட்டியிருக்கிறீங்க அது நன்றி அப்படியே கண்டினியூ பண்ணுங்க எனக்கு ஒரே ஒரு உதவி செய்யுங்க வாழ்க்கையில ஒருத்தருக்கு கோல் எடுக்க வேண்டாம் ஐபிசி என்ற பெயர்ல வாழ்க்கையில கோல் எடுக்க எனக்கு மானம் மரியாதை இருக்குது நானும் தமிழன் தான் இதுக்கு பிறகும் நீங்கள் எனக்கு எதிராக ஒரு போஸ் போடுவீங்க என்றால் அடுத்த ரெக்கார்டிங் இருக்கு அதையும் போடுவேன் அது ஒரு தனிப்பட்டால பாதிச்சிடும் பண்ணுறதால போடல பட் அந்த ரெக்கார்டிங்கே போடுவேன் எப்படி வசதி